குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவர்ந்த நடிகராக வலம் வரும் தளபதி விஜய் அரசியலுக்கு செல்வதே பலருக்கும் மனதளவில் விருப்பமில்லை என்றாலும் அவர் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயம் நல்லாட்சி நடக்கும், மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வார் என்று கருதுகின்றனர். சினிமா வட்டாரத்தில் முன்பெல்லாம் உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் என்று கேட்டால் அப்போது உள்ள இளம் நடிகைகள் அஜித்தின் பெயரை தான் ஹேண்ட்ஸம் ஹீரோ என சொல்வார்கள். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக பல இளம் நடிகைகள் தளபதி விஜய் தான் தங்களின் ஃபேவரட் என்று கூறி வருகின்றனர். சமீபத்தில் டிராகன் படத்தின் மூலம் சென்சேஷனாக மாறியுள்ள கயாடு லோஹர் சமீபத்தில் விஜய் தான் கிரஷ் என கூறியிருந்தார். மமிதா பைஜுவை தொடர்ந்து ஜனநாயகன் படத்தில் நடித்து வரும் இன்னொரு இளம் நடிகையான மோனிஷா பிளஸிக்கும் விஜய் தான் ஃபேவரட்டாம். சிவகார்த்திகேயன் நடித்த மாவீரன் படத்தில் அவருக்கு தங்கையாக நடித்த நடிகை மோனிஷா பிளஸி சமீபத்தில் வெளியான சுழல் 2 வெப் சீரிஸிலும் நடித்திருந்தார். ஜனநாயகன் படத்தின் பூஜைக்கு என்னை அழைப்பார்கள் என்று நினைக்கவில்லை. அதிலும் நான் கடைசி வரிசையில் அமர்ந்திருந்தேன். முதல் வரிசையில் இருந்த பலருக்கும் வணக்கம் வைத்து வரவேற்ற நடிகர் விஜய் அப்படியே சென்று விடுவார் என நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் கடைசி ரோ வரை வந்து எனக்கும் அவர் கை கொடுத்து வரவேற்றதை பார்த்து ஷாக் ஆகிவிட்டேன் என்றார். எந்த ஒரு ரியாக்ஷனும் வராமல் அப்படியே பேச முடியாமல் பிளாங்க் ஆகிவிட்டேன். தளபதி விஜய் படத்தில் நாம் இருக்கிறோம் என்பதே பெரிய விஷயம். அதிலும் முதல் நாளே அவர் நம்மை சந்தித்து கை கொடுத்துள்ளார் என வேறு ஒரு உலகத்தில் இருப்பது போன்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டது என கூறியுள்ளார். எச் வினோத் இயக்கத்தில் விஜய், பூஜா ஹெக்டே, பிரியாமணி, மமிதா பைஜு, கௌதம் மேனன், பிரகாஷ் ராஜ், பாபி தியோல் உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். சமீபத்தில் ஜாவா பைக்கில் விஜய் மமிதா பைஜுவை பின்னாடி அமர வைத்து ஸ்கிட் அடித்த காட்சிகள் படமாக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் ஜனநாயகன் படம் பற்றி மோனிஷாவிடம் கேட்டதற்கு அவர் படம் பற்றியெல்லாம் கேட்காதீங்க, ஆனால் சூப்பராக ரெடியாகிட்டு இருக்கு, ரசிகர்களுக்கு செம ட்ரீட் வெயிட்டிங் என கூறி விஜய் ரசிகர்களை குஷியாக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.